வணக்கம் மக்களை, இன்றைக்கி நம்ம ramarajan Oorelam un Paattu படத்தை பற்றி பார்க்கலாம். இந்த படத்தில் ramarajan நாடக குழு பாடகர் அகரமுத்தா நடிச்சிருக்காரு. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். நம்ம போலயே நாடகம் போடுறதுக்காக அகரமுத்தோட நாடக கலைக்குழு புதுசாக ஒரு ஊருக்கு வராங்க. அந்த நாடக கம்பெனிலேயே இவரோட பாட்டுனா ரொம்ப ஃபேமஸ். இவரோட பாட்டை கேட்குறதுக்காகவே எட்டுப்பட்டி சனமும் வண்டு கெட்டு வந்து கேட்குறதெல்லாம் ஒரு கதை. அந்தளவு இவர் ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடகராக இருக்கார் அந்த டீமில். அந்த ஊரில் அபிராமிக்கு இவர் மேலே காதல் வருது. ஆனால் இவர் காதலை ஏற்றுக்கலை. அபிராமி யாருன்னா அவள் அப்பாவோட ரெண்டாம் தரத்துக்கு பிறந்த பொண்ணு. அதனால அவங்க குடும்பத்துலேயும் அவங்கள கண்டுகொள்றதில்ல. அபிராமி அகரமுத்துவோட பழகுற விஷயம் அவளோட அண்ணன், அதாவது அப்பாவோட முதல் தாரத்தோட மகனுக்கு தெரிஞ்சு அகரமுத்துவை கண்டிக்கிறான், தங்கச்சி பெண்ணுக்கு சுத்தாதன்னு. பட் அகரமுத்து தங்கச்சி பெண்ணுக்கு சுற்றலை, தங்கச்சி தான் அகரமுத்து பின்னால் சுற்றுறான்னு அவனுக்கு புரியல. அபிராமிக்கு ஒரு அத்தை பையன் இருப்பான். அவன் ஒரு அரலூசு. ஸோ சொத்துக்காக எப்படியாச்சும் அபிராமியை அந்த அரலூசு கல்யாணம் பண்ண வச்சு சொத்தை அபகரிச்சிடணும்னு அபிராமியோட அப்பாவும் அண்ணனும் பிளான் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த அபிராமியும் அவன் அம்மாவும் எவ்வளவோ கண்டிச்சும் அவங்க அதை ஏற்றுக்கொள்றதா இல்லை. எப்படியாச்சும் சொத்துக்காக இவளை அவனுக்கு கட்டி வச்சிடணும்னு விடாபடியாக இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அகரமுத்து அபிராமி பின்னால் சுற்றுறனால இனிமேல் ஊரில் யாரும் அகரமுத்தோட நாடகத்தை பார்க்க போகக்கூடாதுன்னு ஊர் பஞ்சாயத்தில் மக்களுக்கு சட்டம் போட்டுறாங்க. அடுத்த நாள் விடிஞ்சா அபிராமிக்கு அந்த லூசு பையனோட நிச்சயதார்த்தம். ஸோ வீட்டிலேருந்து அவள் அப்பாவுக்கு தெரியாமல் அகரமுத்துவை பார்க்க ஓடி வந்துடுறா. இங்கே வந்து அகரமுத்துட்ட, நான் வீட்டிலேருந்து தப்பி வந்துட்டேன், என்னால் அங்கே வாழ முடியாது, நான் மனசில் உன்னைத்தான் நினச்சிட்டு இருக்கேன், உனக்காகவே வாழ்கிறேன், என்னை ஏற்றுக்கன்னு அழுறா. அப்போ தான் அகரமுத்து தனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு கதையை சொல்கிறாப்புல. ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். பெருமாள்புரம் என்ற ஊரில் அகரமுத்து கோவிலில் பாடுவோராக இருக்கார். ஊர் ஜமீன்ட மக அப்போ தான் பட்டணத்தில் படிச்சுட்டு ஊருக்கு வாரா. ஊருக்கு வரும்போது அகரமுத்துற குரலை கேட்டு அவருக்கு அந்த குரல் ரொம்ப பிடிச்சிருது. அகரமுத்துற பாட்டுக்காகவே அவள் அவருக்கு ஃபேனாக மாறிட்றா. அகரமுத்துவை அடிக்கடி சந்திக்க போகிறா. இந்த விஷயம் அந்த ஜமீனுக்கு தெரிஞ்சு எங்கே தன்னோட பொண்ணு அகரமுத்துவை காதலிக்கிறாவோன்னு தப்பாக புரிஞ்சிட்டு அகரமுத்துவை தீர்த்து கட்ட ஆரம்பிச்சிடுறாரு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஜமீன் பொண்ணு சாந்தி தன்னால் அகரமுத்தோட உயிர் போயிடக்கூடாதுன்னு யாருக்கும் தெரியாமல் வீட்டை விட்டு போய் அகரமுத்துவோட இடத்துல அவ இருந்துடுறா. ஸோ ஜமீனோட அடியாக்கள் வந்து அகரமுத்து நினச்சி தூங்கிட்டு இருந்த சாந்தியை வெட்டி கொலை பண்ணிடுறாங்க. இதை கேள்விப்பட்ட அகரமுத்து வந்து தன்னால் இறந்த அந்த பொண்ணு கன்னியாக போகக்கூடாது, சுமங்கலியாக போகட்டும்னு அவக்கு அவன் அப்பா முன்னாலேயே தாலி கட்டிடுறாரு. ஜமீன்தாரும் ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஆனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த பொண்ணோட கல்லறைக்கு போய் விளக்கு கொளுத்தி அது ஒரு கோவிலாக அவர் மாற்றி கும்பிட்டுட்டு வராரு. பார்த்து ஜமீனும் ஜெயிலிருந்து வெளியே வந்து அகரமுத்துவை கொலை பண்ணி தீர்த்து கட்டிடணும்னு தேடி வராப்புல. ஸோ விடிஞ்சா அபிராமிக்கு அந்த லூஸோட கல்யாணம், அப்புறம் அகரமுத்தோட உயிர் போயிடலாம், இப்படி எது வேணாலும் நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ ஊர் மக்கள் யாரும் வராட்டியும் பரவாயில்லன்னு அடுத்து அவர் நான் இந்த ஊர் மக்களை விட என்னோடய நாடகத்தை நம்புகிறேன்னு நாடகத்தை அரங்கேற்றாரு.
பஞ்சாயத்து சொல்லையும் தட்டிட்டு ஊர் மக்கள் எல்லாம் அவரோட நாடகத்துக்கு போகிறாங்க. ஏன்னா எல்லாமே அவரோட பாட்டு கடிமை. அபிராமியும் கல்யாணத்துலேருந்து தப்பி ஒரு மாதிரி நாடகம் நடக்கிற கொட்டகைக்கு தப்பி ஓடி வந்துடுறா. அப்புறம் என்ன, அபிராமியோட அப்பாவும் அண்ணாவும் சேர்ந்து கொட்டகையெல்லாம் கொளுத்தி அங்கே ஒரு பெரிய ஃபைட்டே நடக்குது. அங்கேருந்து அவங்க ரெண்டு பேரும் தப்பி ஓடும்போது பெருமாள்புரம் ஜாமீன் இவரை பழிவாங்க அருவாளோட அங்கே வந்து நிற்கிறாரு. பட் அகரமுத்தை வெட்டிடுவாருன்னு பார்த்தா அதில் ஒரு சின்ன திருப்பம் என்னன்னா, அகரமுத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தன்னோட மகளோட கல்லறையில் போய் சாமியாக நினச்சி கும்பிட்டுட்டு இருக்க விஷயம் தெரிஞ்சு அவர் மனசு மாறிடுறாரு. ஸோ அபிராமியோட அண்ணனையும் அப்பாவையும் கிட்ட நெருங்க விடாமல் அகரமுத்துவையும் அபிராமியையும் சேர்த்து வைக்கிறாரு. இதோட படமும் முடியுது. இந்த கதை பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட்டை பண்ணிட்டு போங்க.